சுவைபட உங்களுக்காக இணைந்து கொள்ளப் போகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள். நாளை வியாழக்கிழமை புதிது அறிமுகம் புதிது இது புதிது நிகழ்ச்சியிலே இளையவர்கள் பங்கெடுத்துக் கொள்ளப் போகிறார்கள். தொடர்ந்து 10 மணிக்கு 9:30 மணிக்கு அகத்தியன் வழங்கும் ஊருலா சுற்றுலா சிறப்பு நிகழ்ச்சி. பின்பு 10:15க்கு ஒரு சிறப்பு நிகழ்ச்சியினுடைய சிறப்போடு கூட உறவுகள் நகரப் போகிறீர்கள் என்ற மகிழ்ச்சியையும் அன்போடு உறவுகளுக்கு அறிய தருகிறோம். ஆரம்பத்திலே தவறவிடப்பட்ட வாழ்த்துக்கள் ஓரிரண்டை நாம் பார்த்து கொண்டு பாடல்களுக்குள் நுழைந்து கொள்ளலாம். இணைப்பிலே உற்சாகமாக இணைந்திருக்கிறார் VJ Bose அவர்கள், பாமுகம் தொலைக்காட்சியினுடைய புல சமூக நெஞ்சங்களுடைய தொகுப்பாளர். உற்சாக வணக்கம் அண்ணா.
வணக்கம் மோகன், எப்படி இருக்கிறீங்க?
நன்றாக உற்சாகமாக இருக்கிறோம். நீங்கள் தவறி
முன்னதாகவே புது வருட வாழ்த்துக்கள்.
உற்சாகமான வாழ்த்துக்கள். பிறக்க போகும் புத்தாண்டு எல்லோருக்கும் சிறப்பாகவே பிறக்க போகிறது. நாம் அதை சிறப்பாக அனுபவிக்க வேண்டும். <laughs> ஆமா, நிச்சயமாக நிச்சயமாக வாழ்த்துக்கள்.
ம். <laughs>
என்ன இப்போ ஒரு கேள்வி கேட்கலாமா? போன வருடம் ஆரம்பத்திலே போட்ட திட சங்கல்பங்கள்ல செய்யாமல் விட்ட ஒரு 2-3 சொல்றீங்களா?
செய்யாமல் விட்டதண்டு.
அதான் உறுதி பூண்டு விட்டு பிறகு செய்யாமல் எல்லாரும் அதைத்தான் செய்கிறது அநேகமா.
ஆ.
நீங்க எதை சாதிச்சீங்கன்னு கேட்கறதுக்கு முதல்ல இதை கேட்கறது தானே நல்லா இருக்கும்.
<laughs>
அதிகமா எல்லாரும் 3 நாள் 3 மாசத்துக்குள்ள கையை விட்டுருவார்கள் தொடக்கத்திலேயே.
ம்.
பிறகு அடுத்த வருஷம், பிறகு இந்த வருஷம் புதுசா இன்னும் ஒரு ரெசல்யூஷன்ஸ் எடுப்பார்கள். உங்களுக்கு அப்படி ஏதாவது ஞாபகம் இருக்கிறதா? அல்லது நீ
அப்படி நான் ஓரளவுக்கு நான் அதை அப்படி பெருசா யோசிக்கிறது ஒன்று ரெண்டு தான் யோசிப்பேன். அதை ஓரளவுக்கு செய்து முடிப்பேன். அப்படி நான் அதை தவற விட்டேன்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு என்ன அளவில் பெருசாக ஒன்றும் சொல்ல முடியாமல் இருக்கு.
சரி சரி.
பெருசா இல்லை.
அவே வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இன்றைய ஒரு சிறப்பு நிகழ்ச்சியில நான் அந்த தலைப்பு எடுத்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருவராக இணைத்துக் கொள்ளத்தான் விருப்பப்பட்டேன். ஆனாலும் நீங்கள் இன்று இணைந்தபடியினால கேட்கலாம் என்று நினைக்கிறேன். பல விஷயங்களை சாதித்திருப்போம் இல்லையா? ஒருவர் சைக்கிளோட பழகி இருந்தால் முதல் முதல் அது ஒரு சாதனையாக இருக்கும். முதல் முதல் ஒரு முட்டை பொரியல் பொரித்திருந்தால் வாழ்க்கையில அது ஒரு சாதனையாக இருந்திருக்கும். இப்படி பல விஷயங்கள் இருக்கும். சாதனை என்பது பெருசாக ஒஸ்கார் விருதுக்கு போறது அளவுக்கு இருக்கணும் இல்லை தானே.
Yeah.
அப்படியாக நீங்கள் கருதுகிற உங்களுடைய வாழ்க்கையின் 2025 பார்த்தால் ஒரு விடயத்தை பின்பண்ணி நான் சொல்ல விரும்புகிறேன் என்று சொன்னால் எதை சொல்வீர்கள்? நீங்கள் மன நிறைவு கண்ட ஒரு உங்களுடைய ஒரு விடயம்.
ஆ, நான் ஒன்றை குறிப்பிடலாம். என்னுடைய பிஸ்னஸ் விஷயத்தில் ஓரளவுக்கு அது ஒரு மன நிறைவு என்று சொல்லலாம். ஏனென்றால் 1999 ஆண்டு தான் அந்த பிற்பகுதியில் அது ஆரம்பிக்கப்பட்டது. ஆகவே 2000 ஆண்டு என்று எடுத்துக்கொள்ளலாம். என்னுடைய வியாபார அந்த நிறுவனம் ஸ்தாபிக்கப்பட்டு 25 ஆண்டுகள் இந்த வருஷத்தோடு பூர்த்தியாகி விட்டது.
ஓ! நிறைய வாழ்த்துக்கள் முதலில்.
அது ஒரு உண்மையிலே ஒரு எனக்கு ஒரு மன நிறைவை தந்திருக்கிறது. ஏனென்றால் அதோடு எனக்கு கொஞ்சம் இனி கொஞ்சம் ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம், உண்மையான ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம் என்ற ரீதியில அதே ஒரு நான் உண்மையில என்னென்று பார்க்குறேன் என்று சொன்னால், இப்போ நான் மற்றவர்களை குறை கூறுவேன் என்று எடுக்க வேண்டாம். பலரும் ஆரம்பித்து குறைகள் வருவதுண்டு, நிறைகள் வருவதுண்டு, கம்ப்ளைண்ட்ஸ் வருவதுண்டு, அப்படியெல்லாம் கணக்க நடந்திருந்தாலும் எங்களை பொறுத்தளவில் ஏதோ ஒரு அதே பேரோடு அதே நாங்கள் பேர்கள் மாற்றி நம்பர் மாற்றி அப்படியெல்லாம் செய்யவில்லை. ஏனென்றால் ஒன்றும் பாரதூரமாக ஒன்றும் நாங்கள் ஒன்றும் ஒரு எதிராக செய்தது கிடையாது, இல்லாட்டி குறையாக செய்ததும் கிடையாது. பாரதூரமாக ஒன்று ரெண்டு இருக்கலாம், சிலருக்கு திருப்தி இல்லாமல் இருக்கலாம் கொஞ்சம் பேர். ஆனால் ஓரளவுக்கு நிறைவான சேவையை செய்ததில் ஒரு 25 வருஷத்தை பூர்த்தி செய்தது என்னுடைய ஒரு தனிப்பட்ட பேரும் காப்பாற்றி ஒரு சாதனையை செய்ததாக தான் நான் உண்மையில கருதுகிறேன். அது எனக்கு ஒரு மன நிறைவு. ஏனென்றால் என்னுடைய வயதும் 76. ஆகவே இறுதி காலத்தில் இப்படி ஒரு நிறைவான செய்தியோட அந்த வாழ்க்கையை நிறைவு கட்டத்துக்கு வந்த சந்தோஷத்தில் போகலாம் என்ற நினைவோடு இருக்கிறேன்.
ஆம், 2 விடயம் இதில் உணர்ந்து கொண்டேன். ஒன்று, செலக்ட் எஸ்டேட்ஸ் என்பது உங்களுடைய குழந்தை, அப்படித்தானே?
ஆமாம்,
ஆம். அது பின்னர் மெருகுபடுத்தப்பட்டு இணையங்களுக்கு ஒத்ததாக select.com என்று, மன்னிக்கணும், செலக்ட் என்று பரிணமிக்கிறது.
செலக்டட் லண்டன்.
அது காரணம் இந்த டிஜிட்டல் உலகினுடைய தேவைகளுக்காக. அப்படி
இளைய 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 தலைமுறை என்ற ஒரு
ஆம், அது சிறப்பு. ஆகவே அந்த விடயத்தை இறுதி வரைக்கும் 25 ஆண்டுகள் நீங்கள் அதை கடைபிடித்திருக்கிறீர்கள் தொடர்ச்சியாக என்கிறது ஒரு விடயம். இரண்டாவது விடயம், இப்போது இந்த வர்த்தக உலகத்தில் சொல்வ, அன்று ஒருவர் சொன்னார், ஈஸ்ட் லண்டன்ல 6 தொழிலகங்கள் மூடப்படுகின்றனவாம் மாதத்துக்கு. 6 பேர் அதே சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த 6ஐயும் வாங்குகிறார்களாம்.
வாங்க.
இது நான் 25 வருஷத்துக்கு முன்னும் கனடால கேள்விப்பட்ட கதை இது.
ஆஹா.
ஆகவே இப்ப என்னென்றால் ஒன்று அது, இரண்டு உண்மையான விற்பனை வியாபாரங்கள், இரண்டாவது பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய சட்டங்களுடைய ஓட்டைகள், அதில் பேர் மாற்றம் செய்வது அல்லது பேங்க்ரப்சி செய்வது, இப்படி எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கிறது.
ம்.
அது ஒன்றும் இல்லாமல் ஒழுங்காக ஒரு ஹை ஸ்ட்ரீட் தளத்திலே நின்று பிடித்திருக்கிறீர்கள் என்பது இரண்டாவது விடயமாக நீங்கள் சொன்னதிலிருந்து புரிந்து கொண்டேன். மூன்றாவது கேட்க விரும்புவது, ஏன்னா இது உங்களுக்கு ஒரு மன திருப்தியை தந்து ஒரு உங்கள் மனம் ஆறுதல் அடைகிறது ஒன்றை செய்திருக்கிறோம் என்ற அடிப்படையில். பலர் வந்து சரி செய்துட்டோம் இனி காணும், இதை விற்று விடுவோம் அல்லது மூடி விடுவோம். இப்ப 25 ஆண்டு என்றால் ஒரு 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 முழுமையை அடைஞ்சிருக்கிறீங்களே என்கிற போர் வருவோம். எப்படி உங்களுடைய அந்த அந்த குழந்தை இப்போது கைமாறப்படுகிறது?
கை மாறப்படுகிறது இல்லை, அதாவது என்னுடைய மகன் அதை கொண்டு செலுத்துகிறார். ஆகவே கைமாறண்டில்லை, நான் அதுக்குள்ள இருந்து கொண்டு நான்
இல்லை, அதாவது கைமாறு என்பது வேறு வேறு ஒருவருக்கு விட்டு விட்டு போகவில்லை.
இல்லை இல்லை இல்லை, அது அவரே செய்து கொண்டிருக்க போறார். அவர் தீர்மானித்து கைமாறினாலுடைய என்னட்ட இருந்து போகாது.
சரி. அது அதாவது அது குடும்பம் தானே, அது உங்களோடு தான் இருக்கிறது.
ம்.
ஆனால் நீங்கள் அந்த பொறுப்பிலிருந்து ஓய்வு பெறுகிறீர்கள் சற்று என்பது சொல்லியிருந்தீர்கள் நினைக்கிறேன்.
ம்.
ஓம். வேறு என்ன விதங்களில் இதை நீங்கள் இப்ப இந்த 2025ல 25 ஆண்டுக்கு கொண்டு வந்ததில் நிறைவு கண்டிருந்தாலும், இந்த ஆண்டில் இதனுடைய போக்கில் இதனுடைய முயற்சியினுடைய தொடர்ச்சியில வேறு என்ன விதமான ஆறுதலை எனக்கு இது ஒரு என்னளவில் இது ஒரு சாதனை என்று நினைக்க தோன்றுகிறது என்றால் மேலதிகமாக என்ன சொல்லுவீங்கள்?
அது நான் இந்த வியாபார விடயம் அல்லாத ஒரு என்னுடைய சமூகம் சார்ந்த ஒரு விடயமாகத்தான் அதை குறிப்பிடலாம்.
ஆம்.
அதாவது அண்மையில் ஒரு முயற்சி எடுக்கப்பட்டது. ஐக்கிய நாடுகளுக்கு ஒரு மகஜர் ஒன்று எங்களுடைய தமிழ் சமூகத்தின் சார்பில் அனுப்பப்பட்டது. அதை பரந்துபட்டு இல்லை, அதாவது உங்களுக்கு தெரியும், தமிழ் சமூகத்தில் உள்ள அமைப்புகளை ஒன்றா கொண்டாடுன்றது பெரிய மாலிய பிரச்சனை. அந்த விடயத்தில் நாங்கள் அப்படி ஒரு மகஜரை தயார் செய்து நான் சார்ந்திருக்கின்ற தமிழ் தகவல் நடுவத்தின் ஊடாகத்தான் அந்த முயற்சி முன்னெடுக்கப்பட்டது. எங்களுடைய பெயர் பாவிக்கப்பட்டது. அவர் உண்மையிலே அந்த இதில் ஈடுபட்டவர்கள் வேறு வேறு ஆட்களாக இருந்தாலும் எங்களுடைய தமிழ் தகவல் நடுவத்தின் ஊடாகத்தான் அந்த மகஜர் கையளிக்கப்பட்டது. அதன் பொழுது அந்த மகஜரில் புலம்பெயர் நாடுகள், தாயகம் எல்லாமாக சேர்ந்து 76 பேர் அதில் கையெழுத்து வைத்திருக்கிறார்கள். அது ஒரு என்னை பொறுத்தளவில் அது ஒரு நான் சாதனை என்று தான் கூறுவோம். அது என்னுடைய சாதனை அல்ல, ஆனால் அது ஒரு திருப்தியாக இருந்தது எனக்கு. ஏனென்றால் வழக்கமான குறை நாங்கள் எல்லாருக்கும் ஒன்றாக வரமாட்டோம். ஆனால் இதில் ஒரு பெரிய பாரிய முயற்சி ஒன்று எடுக்கப்பட்டு 76 அமைப்புகள் அதில் கையெழுத்திட்டு தான் அந்த மகஜர் அங்கே போயிருக்கு. அதுவும் ஒரு இந்த ஆண்டுக்குரிய ஒரு ஒரு வெற்றியாக தான் நான் பார்க்குறேன். அது அந்த ஏன் அதை செய்கிறோம் என்று சொன்னால் அதை இனி தொடர்ந்து கொண்டு போகிறதுக்கு அது அந்த 76 அப்படியும் எங்களோட நிற்கும் என்றால் அடுத்த முயற்சிக்கு அது எங்களுக்கு ஊன்றுகோலாக இருக்கும் என்பது அது ஒரு பெரிய திருப்தியாக நான் அது கருதுகிறேன் இந்த ஆண்டில்.
ஆம். ம். ஆம். FIRSTAUDIO கலையகம் இந்த ஆண்டை ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு என்று இணைத்திருந்தோம். அப்ப அந்த வகையில நீங்களும் அந்த ஒத்திசைவுக்காக 74 அமைப்புகளை நீங்களும் நீங்கள் சார்ந்த நண்பர்களும் தமிழ் தகவல் நடுவத்தின் ஊடாக, தமிழ் தகவல் மையமா நடுவம் நடுவத்தின் ஊடாக இதை செயல்படுத்தி இருக்கிறீர்கள் என்பது திருப்தி.
தமிழ் தகவல் நடுவம்.
இது அடுத்த ஆண்டு இன்னும் வளர்ச்சி காணட்டும். இன்னும் பலராக பல அமைப்புகளாக இதில் இணைகிற போது அங்கு ஒரு பெரும் சமூகத்தினுடைய உயர்ச்சி காணும். ஆம், அதுவும் ஒரு சிறப்பான செய்தியாக சொன்னீர்கள். நிறைவாக ஒரு ரெண்டொரு வரியில மட்டும், ஏனென்றால் நாங்கள் தனித்துவமாக இதை வரும் வாரம் உங்களோடு நேரம் ஒதுக்கி காற்றலையில் பேச போகிறோம். ஜனவரி தைப்பொங்கல் தினத்தினுடைய ஒளியேற்றுகை, நியூஹாம் ஒளியேற்றிய திருவிழா பற்றின ஒரு ரெண்டொரு வார்த்தையை மட்டும் சொல்லிவிடுங்கள். பின்பு நாங்கள் அதை இன்னொரு நாள் வெளியேற்று செய்வோம்.
ஆம், அது ஜனவரி பொங்கல் திருநாளில் ஹை ஸ்ட்ரீட் ஈஸ்டாமில் உள்ள ஹை ஸ்ட்ரீட்டில் பொங்கல் வைபவம் நடைபெறும். அதைத் தொடர்ந்து சில சில இடங்களில் பிரபா ஹோல், மற்றது வேறு வேறு ஒரு லவுட்டன் உள்ள ஒரு லைக்காவினுடைய அந்த மைதானத்திலும் தமிழ் மரபு திங்கள் கொண்டாடப்பட இருக்கின்றது தை மாதத்தில். அதுதான் சுருக்கமாக சொல்லலாம். ஹை ஸ்ட்ரீட்டில் 14ஆம் தேதி அந்த நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. வழமையாக 26வது 27வது வருடமாக அது கொண்டாடப்படுகின்றது என்று கூறிக்கொள்ளலாம்.
ஆம், இந்த முறை அது புதன்கிழமை வரப்போகிறது அப்படி என்றால்.
ஆமாம் ஆமாம்.
ஆம், சிறப்பு. இது பற்றி நீங்கள் உங்களோடும் மற்றவரோடும் நீங்கள் சேர்ந்து செய்கிற உங்கள் குழுமத்தினுடைய சார்பில் எல்லாரையும் முடியுமாக இணைத்து அதை ஒரு அடுத்த வார நிகழ்ச்சியிலே இணைத்து கொண்டு ஒரு சிறப்பு கலந்துரையாடலாக செய்து மக்களுக்கு அதை விரிவாக்கம் செய்து கொள்வோம். இந்த இடத்தில் எங்களுடைய இந்த நியூஹாம் நகர சபையின் கவுன்சிலர் போல் சத்தியநேசன் அவர்களையும் இந்த வேளையிலே நினைவுபடுத்த வேண்டும். அவருடைய ஒரு தனி முயற்சியாக இது ஆரம்பிக்கப்பட்டு இப்போது நீங்கள் எல்லோரும் சேர்ந்து, இப்போதல்ல அவர் இருக்கும்போது நீங்கள் எல்லோரும் கை கொடுத்து அதை நிறைவேற்றி இப்போது அதை தொடர்றீங்கள். அது ஒரு தமிழ் மொழி சார்ந்த சமூகத்தினுடைய உலகத் தமிழர்களுடைய Ilangai, India, Singapore, Malaysia, Brunei, Mauritius, இன்னொரு என்ன பல நாடுகளுடைய தமிழர்களுக்கு ஒரு அடையாளப்படுத்தி இந்த ஆங்கிலேய நாட்டிலே நாம் ஒரு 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 முத்திரை பதிக்கின்ற சிறப்பு நாளாக அமைந்து கொள்கிறது. அது பற்றி பேசுவோம். நீங்கள் அன்போடு உங்களை சார்ந்தவர்கள் எல்லோரோடும் இதை பற்றி கதைத்து ஒரு நாளை தீர்மானம் செய்து பண்பலை வரிசை நேயர்களுக்காக இதை ஒரு முறை கலந்துரையாடல் செய்து கொள்வோம்.
நிச்சயம் நிச்சயம்.
மிக்க நன்றி போசன்னா, இணைந்து உங்களுடைய மனதுக்கு திருப்தி தந்த இந்த ஆண்டினுடைய சிறப்பை பகிர்ந்து கொண்டீர்கள்.
நன்றி நன்றி
நாங்கள் தொடர்ந்து கொள்வோம். லண்டன் தமிழ் வானொலியோடு தொடர்ந்து இணைந்திருப்போம். நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி. ஆம், இந்த தலைப்பு உங்களிடமும் கேட்கப்படுகிறது உறவுகளே. 2025 நீங்கள் சார்ந்து உங்களுக்கு திருப்தி கண்ட ஒரு நிகழ்வு பற்றி, ஒரு விடயம் பற்றி, ஒரு செயல்பாடு பற்றி எங்களோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். ஒரு 15-20 நிமிடங்கள் நீங்கள் பேசுகிற போது அது எனக்கும் என் போன்ற பலருக்கும் ஒரு உத்வேகத்தை தரும். உங்களுக்கும் அதை வெளிச்சொல்லி ஒரு காட்டிலே மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்கிற திருப்தி ஏற்படும். இன்னும் உங்களை இந்த 2026 இது போன்ற திருப்திகளை தரத்தக்க செயல்களில் ஈடுபடுவதற்கு ஒரு சிறிய உந்து விசையாக அமைந்து கொள்ளலாம் என்கிற ஒரு ஆசை நப்பாசையாகாமல் பார்த்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் எங்களோடு தொடர்பு படுத்தி உங்களுக்குரிய நாளை நேரத்தை நேரலையிலோ அல்லது பதிவிலோ நீங்கள் செய்து கொள்ளலாம். ஒருவேளை நேரடியாக வருவதற்கான இந்த நேரம் நீங்கள் தொழிலில் அல்லது வாகனங்களில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய விடயங்கள் இருப்பீர்களாக இருந்தால் எங்களுக்கு பதிவு செய்து அனுப்பலாம். வாட்ஸ்அப்பில் 07 956 25 66 36. மீண்டும் 07956 256636 என்ற இலக்கத்தின் ஊடாக நீங்கள் நம்மோடு வந்து சேரலாம் என்பதை மகிழ்ச்சியோடு அன்போடு அறிய தருகிறோம். அதில் ஒரு பகுதியாகவே ஜெகேந்திர போஸ் அவர்கள் இப்பொழுது VJ Bose அவர்கள் எங்களோடு தன்னுடைய மன திருப்தி தந்த அனுமதி மகிழ்வை தந்த ஆறுதல் தந்த ஒரு விடயத்தை எங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தார். மிக்க நன்றி. நேரம் இப்பொழுது 10:28 தொடுகிறது. தொடர்ந்து ஓரிரு நிமிடங்களை கழித்து பாடல்கள் FM அலவரிசை நிபந்தனைக்குட்பட்டு உங்களோடு வந்து சேரும்.
92 FM வானலையில் ஒலிபரப்பாகும் 92 Tamil பண்பலை மற்றும் பாமுகம் ஒளித்திரையின் நேர்களுக்கு பழைய கவலைகளை பின்விட்டு புதிய கனவுகளை முன்னே வைத்து நம்பிக்கையின் ஒளியில் நடைபோடும் இந்த புதிய ஆண்டு மலரட்டும். சிரிப்பு நிறைந்த நாட்களும் சாதனை பொங்கும் தருணங்களும் அன்பும் ஆரோக்கியமும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை அலங்கரிக்கட்டும். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்த்துபவர் அனுஷா, UK. நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. கீரனுடைய குரலை கேட்டிருந்தோம். கீரன் உடைய தாயார் அனுஷா அவர்கள் எங்களோடு இணைந்து கொண்டு இதை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். சிறப்பான நன்றியும் வாழ்த்துக்களும். அதே போல உங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களும் இணைந்து சிறப்பிக்கட்டும். தொடரும் சிறப்புகளை கண்டுகலாம். வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடை தருகிறோம். அனுஷா அவர்களே, தொடர்ந்தும் உங்களுடைய விருப்பங்களின்படி முன்னைய பதிவுகள் போல தொடர்ச்சியாக இந்த காற்றில் உங்கள் குரலும் இடம் பிடிக்க வேண்டும் என்று அன்போடு விரும்பி கேட்டு மகிழ்வோடு வாழ்த்தி விடை தருகிறோம். நல்லது, நேரம் சரியாக 10:30. 2025ஆம் ஆண்டை உச்சரிக்கின்ற நிறைவு நாள் இன்று டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி. முதல் ஒலி கலையகம் ஃபர்ஸ்ட் ஆடியோவில் இருந்து நக்ரஷா ரேடியோ டேப் அலவரிசை கிரேட்டர் லண்டன் பகுதிகளுக்கு FM அலவரிசை 92 FM வழியாக பாதி லண்டனுக்கும் வாகனங்களிலும் வீட்டிலும் வேலையிலும் எந்த இடத்திலும் கேட்கும் சிறப்பு நிகழ்வுகளோடு உறவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இதுவரையில் உற்சாகம் தந்த எல்லோருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு பாடல்களோடு சங்கமித்துக் கொள்வோம்.